இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பீகாரில் இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு Lok POLL சர்வே கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியும், ஓட்சோரி என்கிற பயணம் பீகாரில் இளைஞர்கள் மத்தியில் எவ்வளவு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் பல கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதில் எல்லாவற்றிலையுமே மோடி மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார் என்று சொல்லப்படுகிறது. முத்தாய்ப்பாக இப்போது Lok POLL சர்வே வெளிவந்திருக்கிறது. அதன்படி பாஜக கூட்டணி அந்த மாநிலத்தில் ஆட்சியை இழக்கப் போகிறது என்பதுதான் அது வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல். அப்படி என்றால் எல்லாரும் சொல்ற மாதிரி பீகார் தேர்தலுடைய முடிவுக்காக பல பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். சந்திரபாபு நாயுடு உட்பட பல பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். பீகார் தேர்தல் பாஜக தோல்விக்கு பிறகு பாஜக ஆட்சியே ஒன்றியத்தில் கவிழப்போகிறது என்பதுதான் இன்றைக்கு உறுதிபட வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல்களாக இருக்கின்றன. Lok POLL சர்வே என்ன சொல்லுது? Lok POLL சர்வே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் கொண்ட பீகார்ல முப்பத்தொன்பது சதவீதம் முதல் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகளுடன் நூத்தி பதினெட்டுல நூத்தி இருபத்தி ஆறு தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் மோடியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தொன்பது சதவீதம் முதல் நீங்கள் மன்னிக்கவும் முப்பத்தெட்டு சதவீதம் முதல் நாற்பத்தோரு சதவீதம் வாக்குகளுடன் ஏறத்தாழ நூற்றி ஐந்து தொகுதிகளை மட்டுமே வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது கடந்த காலத்தை விட மிகப்பெரிய அளவில், அதாவது ஏராளமான தொகுதிகளை பாஜக கூட்டணி இழக்கும் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு பீகாரில் ஆட்சி அமைக்கணும்னா தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் நூற்றி இருபத்தி ரெண்டு இடங்கள் தேவை. ஆனால் நூற்றி இருபத்தி ரெண்டை தாண்டி இன்னும் கூடுதலான இடங்களோடு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகிறது. இதர கட்சிகள் ரெண்டு முதல் ஐந்து இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்போ கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்ன அப்படின்னா, இன்றைக்கு ஒவைசியினுடைய ஒரு கட்சி இருக்கிறது, மஜ்லிஸ் என்று சொல்வார்கள் இல்லையா? அந்த மஜ்லிஸ் என்ற கட்சியுடன் தேஜஸ்வி யாதவ் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த கட்சி இந்தியா கூட்டணியுடன் இணைய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ஆம் ஆத்மி கட்சி கண்டிப்பாக பீகாரில் இந்தியா கூட்டணியில் இணைய வேண்டும் என்று அகிலேஷ் யாதவ் அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒவைசியினுடைய கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் இந்தியா கூட்டணியில் பீகாரில் இணையும் பட்சத்தில் பாஜக அறுபது இடங்களில் கூட வெற்றி பெறாது என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கடந்த தேர்தலில் ஒவைசியினுடைய கட்சி பல இடங்களில் கணிசமான இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெற்றதால் தான் காங்கிரஸ் கூட்டணி அங்கே ஆட்சியில் வர முடியாமல் போச்சு. இந்த முறை ஒவைசியினுடைய கட்சியும் இந்தியா கூட்டணியில் இணையும் பட்சத்தில் நிச்சயமாக பீகாரில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்களுடைய வாக்குகள் அப்படியே இந்தியா கூட்டணிக்கு வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. கூடுதலான ஒரு செய்தியை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இதில் பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தன் இல்லையா, பிரசாந்த் கிஷோருடைய ஒரு கட்சி பீகாரில் போட்டியிடுவது. ஆனால் பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறாரு? நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்றெல்லாம் சொல்லல, ஆனால் நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறோமோ அந்த கட்சி தான் ஆட்சியில் இருக்கும், எங்களுடைய தயவு அவர்களுக்கு தேவைப்படலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் Lok POLL சர்வேனுடைய முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, பிரசாந்த் கிஷோருடைய கட்சிக்கு ஒரு இடங்கள் கூட கிடைக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ உளவுத்துறை ஏற்கனவே மோடிக்கு அமித்ஷாவும் சொல்லிருச்சு. என்ன சொல்லிருச்சு? பீகாரில் உங்கள் கட்சி படுதோல்வியை சந்திக்கும், கோவிந்தா தான் உங்களுக்கு மக்கள் முடிவெடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதற்கு Lok POLL சர்வேக்கு முன்னாடி வந்த பல சர்வேகள் நாம் கூட பல வீடியோக்களை சொல்லியிருந்தோம். அதில் கூட என்ன தெளிவாக சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே மோடிக்கும் அமித்ஷாக்கும் வாய்ப்பே இல்லை, வாஷ் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இதனால தான் மோடி என்னன்னா பயந்து போய் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று சொன்ன நேரத்தில் உடனடியாக வந்து பீகாரில் இருக்கக்கூடிய எழுபத்தைந்து லட்சம் பெண்களுக்கு நேரடியாக அக்கௌண்ட்டில் பத்தாயிரம் ரூபாய் போட போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் அறிவிக்கிறார். அந்த ஸ்கீம்னு சொல்ல முடியாது, இது லஞ்சம் இல்லையா? அதாவது மக்களிடமிருந்து வாங்கிய வரிப்பணத்தை நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தாமல் தேர்தல் காலங்களில் தனக்கு வாக்கு வேண்டும் என்பதற்காக பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்குகிற ஒரு வித்தை. அதாவது பதினொன்று வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறார் இல்லையா? கடந்த காலங்களில் தெரியும் விவசாயிகள் எத்தனை வருடமாக மோடியினுடைய வீட்டு வாசலில் போராடி கொண்டிருந்தார்கள் என்பது தெரியும். கடைசியில் ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா விவசாயிகளுக்கு அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்ம தேர்தல் காலங்களில் பார்த்தோம். இது புதுசு கிடையாது. இந்த மாதிரியான ஏராளமான வடைகளை மோடி சுட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த முறை இது எதுவுமே பலன் நிற்க போவதில்லை அப்படிங்கிறதான். ஆனால் பதட்டத்தில் என்னன்னா இது மாதிரியான ஒரு அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஏன்னா ஒரு ஐம்பது இடங்கள் கூட மோடிக்கு கிடைக்கலன்னா என்ன ஆகிறது? நீங்கள் வெற்றி பெறாது என்பது உறுதி. இப்போ தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சேர்ந்து ஹரியானாவில் செஞ்ச மாதிரி, மகாராஷ்டிராவில் செஞ்ச மாதிரி, கர்நாடகாவில் செஞ்ச மாதிரி, இந்தியாவினுடைய பல இடங்களில் செஞ்ச மாதிரி இனி பித்தலாட்டங்களில் ஈடுபட முடியாது. ஏன்னா எல்லாமே அம்பலப்பட்டு விட்டது, மக்கள் கொதித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ வேற வழி இல்லை. அப்போ இந்த பத்தாயிரம் ரூபா உனக்கு தரேன் அப்படின்னு, இந்த பத்தாயிரம் ரூபா தரேன்னு சொன்னதும் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் ஏமாந்து விடுவார்களா? மோடியினுடைய ஆட்சியில் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது என்பதுதான உண்மை. கிரைம் ரேட்டில் அதிகமான குற்றங்கள், கிரைம் குற்றங்கள் நடக்கக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியலில் நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு முதலிடத்துல உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசோட கிரைம் ரேட்டை நீங்கள் போய் பாருங்கள், பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. இதுதான் பாஜக ஆட்சியினுடைய லட்சணம். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய இடங்களில் பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை என்பதுதான் உண்மை. மணிப்பூர் நம்ம சொல்லணுமா? மணிப்பூரை பற்றி நம்ம சொல்லலாமா? நிறைய சொல்லலாம், எக்கச்சக்கமாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஹத்ராஸை பற்றி சொல்லலாம், நிறைய சொல்லலாம் இல்லையா? பெங்களூரில் ஒரு இது மாதிரியான ஒரு நபருக்கு ஆதரவாக மேடையில் ஏறி பிரச்சாரம் பண்ணவர் தான் நம்ம மோடி. பெண்களுக்கு எதிராக மிகப்பெரிய குற்றத்தில் ஈடுபட்ட ஒரு நபருக்காக மேடையில் ஏறி பிரச்சாரம் செய்தவருடைய பெயர் தான் நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அப்படிங்கிறத பெண்கள் மறக்க மாட்டார்கள், ஒருபோதும் இந்திய பெண்கள் மறக்க மாட்டார்கள். அதனால் பாஜக கூட்டணி பீகாரில் மிகப்பெரிய படுதோல்வியை சந்திக்கப் போகிறது என்பதை முதல் கட்டமாக, இன்னும் தேர்தலுக்கு பல நாட்கள் இருக்கிறது, பல வாரங்கள் இருக்கிறது, முதல் கட்டமாக வெளிவந்திருக்கக்கூடிய சர்வேயிலேயே துல்லியமாக சொல்லியிருக்கிறார்கள். இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான முதல் விதையாக பீகார் தேர்தல் முடிவுகள் இருக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.